ஐயா உன்னை அவனே அருள் தரவே வந்திடுவாய் நீ இருக்கும் இடம் தேடி நானும் வர தெரியவில்லை நீ இருக்கும் இடம் தேடி நானும் வர தெரியவில்லை நிலமையில் மிக வந்து நீயும் இங்கே வந்துடுவாய் அன்பு மன கோவிலே நானும் வைத்தேன் வேலவனே அருள் தரவே வந்துடுவாய் குளமிகு வள்ளியம்மை கரம் பிடித்த வேளவனே குளமிகு வள்ளியம்மை கரம் பிடித்த வேலவனே காலனியம் அணுகும் போது காத்தருள வேண்டும் அன்பு மன கோயிலே ஐயா உன்னை நானும் வைத்தேன் அருமுகவே அவனே அருகவே வந்திடுவாய் வாரளும் தனுக்கு நானும் ஒரு பாரமல்ல பாராளுமந்தனுக்கு நானும் ஒரு பாரமல்ல பார்வதியின் திருக்குவார் மண கோயிலிலே ஐயா உன்னை நானும் வைத்தேன் அருமுகவேளவனே அருள் தரவே வந்திடுவாய் குடத்தை பார்த்தவர்கள் பாவம் எல்லாம் பரந்தோடும் பார்த்தவர்கள் பாவம் எல்லாம் பரந்தோடும் சாமி உன்னை தோடும் பக்தர்களின் பணம் குளிரோம் அன்புமண கோயிலே ஐயா உன்னை நானும் வைத்தேன் அருமுகவேலவனே அருள் தரவே வந்திடுவாய் பெற்று இன்னல் மிக நானும் பெற்றேன் பென் வாழ்வு பெற இது தருணம் வந்துடுவாய் அன்பு மணக்கோயிலே ஐயா உன்னை நானும் வைத்தேன் வணே அருள் தரவே வந்திடுவாய் எத பொருள் உரைத்தவனே முகன் சோதரனே காலமெல்லாம் உனை சொல்லுவோம் கை கொடுக்க வேண்டுமையா அன்பு மன கோயில்